நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன சந்தேகம் நிறைய பேருக்கு, அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கான வீடியோ பதிவு தான் இது. நம்மளே இப்போ எல்லாம் ஆன்லைனில் எம்ப்ளாய்மெண்ட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல்லையும் பண்ணிக்கிறோம், அதே மாதிரி கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்தும் நம்மளே பண்ணிக்கிறோம். இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. ஏதாவது ஒரு தவறுதலாக மாறுபாடு ஏற்பட்டுட்டா அது சில விஷயம் நமக்கு அது தெரியாமையே போயிடுது. நாம் அந்த செஞ்சது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது கரெக்டு தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலே நம்மளும் இருந்துடுறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் நம்ம பதிவு பண்ணது மொபைல்லையோ அல்லது கம்ப்யூட்டர் சென்டர்லையோ பதிவு பண்ணது வந்து தவறுதல் ஏற்பட்டு விட்டால் அதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. சரிங்களா? நம்மளே எல்லாமே கம்ப்யூட்டர்லேயோ அல்லது கம்ப்யூட்டர் சென்டர்லேயோ மொபைல்லையோ நாமளே பண்ணிக்கிறதுனால தவறு ஏற்பட்ட பின்னாடி நாமளே அதை வந்து முயற்சி பண்ணி பார்க்குறோம், மொபைல்லையோ அல்லது கம்ப்யூட்டர் சென்டர்லேயோ சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. சேஞ்ச் நம்மளே ஒரு சிலர் நினச்சிக்கிறாங்க, அதை வந்து தவறை வந்து சரி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நினச்சி குழப்பிக்கிறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு உண்டான வீடியோ பதிவு தான். நீங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போய் Employment ஆஃபீஸில் ஒரு தவறுதல் ஏற்பட்டதுக்கான லெட்டர் கடிதம் எழுதி இந்த பிழை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி Employment ஆஃபீஸில் எழுதி கொடுத்தீங்கன்னா சரி, அது 10-15 நாட்களில் அது வந்து திருத்தம் செய்து கொடுத்துருவாங்க. என்ன அப்படின்னா, கடிதத்தோட அந்த சம்மந்தப்பட்ட கல்வி தகுதிக்கான சான்றிதழை நகலோட ஜெராக்ஸ் போட்டு அவங்கக்கிட்ட பின் பண்ணி கொடுத்துருங்க. இதுதான் 10 நாளில் மாறிடும். சரிங்களா? அது ஒரு எப்போவுமே வந்து கடைசி நேரத்தில் நம்ம போய் அந்த வேலையை வந்து செய்யக்கூடாது. ஏன்னா அது மாறுறதுக்கு ஒரு 10 நாள் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? மாறிடுது 10 நாள் கழிச்சு கண்டிப்பாக. நம்மளாவே வந்து முடிவு பண்ணிக்கணும், திருத்தம் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கணும் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம செஞ்சதெல்லாம் இந்த எம்ப்ளாய்மெண்ட்லேயும் சரி கரெக்டாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கிறதும் நல்லது. சரிங்களா? என்ன அப்படின்னா, நம்மளே எல்லாம் செஞ்சுக்கலாம், நம்மளே எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால நமக்கு தெரியாத விஷயங்களும் தவறுதலாக நம்மளும் பண்ணிடுறோம். அது தெரியாமல் காலாகாலமாக அப்படியே விட்டுறோம். இறுதி நேரத்தில் போய் அதை சரி செஞ்சு செய்யணும்னு பார்த்தா ஒரு 10 நாள் எடுத்துக்கும். அது வந்து பிரச்சனைக்குள்ளாயிரும். அதனால் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கிறது கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. அதே சமயத்தில் தவறு இருந்தால் முன்கூட்டியே அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? Employment ஆஃபீஸில் என்ன தவறு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்தால் போதும், அவங்க வந்து திருத்தம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு உண்டான கல்வி சான்றிதழோட நகல் வந்து இணைச்சி கொடுத்துருங்க. சரிங்களா? 10 நாளில் சரி பண்ணிடுவாங்க. நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். அது யாருக்காவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும். பகிருங்க. Thank you.